வணக்கம் நண்பர்களே. எந்த நேரம் வந்தாலும் நேரலையில் யாராவது விழித்திருப்பீர்கள், நேரலையில் இருப்பீர்கள் என்று சொல்லி எனக்கு தெரியும். காரணம், உலகம் முழுவதும் உள்ள நண்பர்கள் இந்த ARV Loshan ஸ்போர்ட்ஸோடு இணைந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி எனக்கு தெரியும். இதை நாளை காலை, நாளை பகல், அதாவது புதன்கிழமை காலை இல்லாவிட்டால் பகல் வேளையில் பார்க்க போன்ற நண்பர்களுக்கும் ஆரம்பத்திலே வணக்கம் ஒன்றை சொல்லிக்கொண்டு இந்த நேரலை ஆரம்பிக்கலாம் என்று நம்புகிறேன். குறிப்பாக இன்றைய நாளில் இடம்பெற்ற இலங்கை நெதர்லாந்து அணிகளுக்கு இடையிலான பயிற்சி போட்டி பற்றி தான் எக்கச்சக்கமான கேள்விகள். இலங்கை அணி தோற்றுவிட்டதாமே, உண்மையா, எத்தனை ஓட்டங்களால், என்ன முழுமையான ஸ்கோர், இப்படியான கேள்விகளோடு பல நேயர்கள் இணைந்திருப்பது முக்கியம். எனக்கு தொடர்ச்சியாக வாட்ஸ்அப் மூலமாக நிறைய நண்பர்கள், அதுபோல தொடர்பு கொள்ளக்கூடிய விதம் அத்தனையிலும் நிறைய நண்பர்கள் என்னோடு தொடர்பு கொண்டு வந்திருந்தார்கள். எனவேதான் அந்த ஸ்கோரை தந்துவிட்டு போகலாம் என்று நினைத்திருந்தேன். என்னை பொறுத்தவரை இப்போது இலங்கையில் நேரம் 2:15. பொதுவாக சில நேரங்களில் இதைவிட தாமதமாக நான் தூங்குவது வழக்கம். எனவே இன்று ஒரு வேலை விஷயமாக வெளியே போயிருந்த காரணத்தால் நான் சொன்னேன், நள்ளிரவுக்கு பிறகுதான் இந்த நேரலை வருவேன் என்று சொல்லி. நள்ளிரவு இத்தனை நேரமாகி நான் காத்திருந்ததற்கான காரணம் இந்த முழுமையான ஸ்கோர், இலங்கை நெதர்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டியின் ஸ்கோர் வரும் என்று சொல்லி. இதுவரை அந்த போட்டியின் முழுமையான ஸ்கோர் விவரங்கள் கிடைக்கவில்லை. இல்லாவிட்டால் இலங்கை அணியை பற்றிய முழுமையான விடயங்கள் கிடைக்கவில்லை. எனவே கிடைத்த விடயங்களை பற்றி சுருக்கமாக இங்கே சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கிறேன். அதுபோல இந்த அமெரிக்காவிலும் மேற்கிந்திய தீவுகளிலும் இடம்பெற போன்ற T20 உலகக்கிண்ண போட்டிகளுக்கு யார் கண்பட்டதோ என்னவோ, மழை வந்து இன்றைய 2 பயிற்சி ஆட்டங்களை குழப்பி இருக்கிறது. அதுபோல இங்கிலாந்து பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது T20 சர்வதேச போட்டியும் மழை காரணமாக கழிவப்படுகின்றது. இலங்கையிலும் உள்ளூர் கழக அணிகளுக்கு இடையிலான T20 போட்டிகள் மீண்டும் ஒரு தடவை திகதிகள் மாற்றப்பட்டுகின்றன. அவை பற்றிய விடயங்களையும் இந்த நேரலையில் கொண்டு வந்துவிட்டு போக போறேன். எனவே சுருக்கமாக வழமையை போல நீட்டி முழக்காமல், இல்லாவிட்டால் நீண்ட நிறைய செய்திகளை கொண்டு வராமல் சுருக்கமான விடயங்களோடு செல்ல போறேன். என்று லார்டஹில் மைதானத்தில் இலங்கை நெதர்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி பெரிய அளவு ஓட்டங்கள் பெறப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட அந்த போட்டி மிக ஏமாற்றமாக இலங்கை அணிக்கு முடிந்திருக்கிறது. இலங்கை அணி 20 ஓட்டங்களால் தோற்று போயிருக்கிறது. 181 ஓட்டங்களை எடுத்தது முதலில் துடுப்படுத்தாடிய நெதர்லாந்து அணி. 5 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 20 ஓவரில். இந்த போட்டிகளை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், குழாமில் உள்ள அத்தனை வீரர்களையும் பயன்படுத்தலாம், 15 வீரர்களையும் பயன்படுத்தலாம். ஆனால் 11 வீரர்கள் தான் துடுப்படுத்தாட முடியும். அதாவது 10 விக்கெட்டுகள் தான் இழக்கப்பட முடியும். 11 வீரர்கள் தான் கடத்தரப்பில் ஈடுபட முடியும். மற்றபடி எல்லா வீரர்களையும் பயன்படுத்தலாம், மாறி மாறி பயன்படுத்திக் கொள்ளலாம். அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்பதுதான் இந்த பயிற்சி ஆட்டங்களின் முக்கியமான விடயம். அதுபோல இந்த பெறுபர்களையும் T20 சர்வதேச பெறுபர்களோடு சேராது. எனக்கு ஒரு மகிழ்ச்சியான விடயம், நூற்றுக்கணக்கான நண்பர்கள் இப்போதும் நேரலையில் இருப்பது. இதில் எத்தனை பேர் இலங்கை இந்தியாவிலிருந்து இணைந்திருக்கின்றீர்கள் என்று சொல்லி தெரியாது எனக்கு. இந்த நேரத்தில் முழித்திருக்கக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய, இல்லாவிட்டால் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய, போட்டிகளுக்கான ஸ்கோர்களை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் இங்கே இருப்பீர்கள் என்று சொல்லி எனக்கு தெரியும். ஆனால் நூற்றுக்கணக்கான நண்பர்கள் இணைந்திருப்பது மிக்க மகிழ்ச்சியான விடயம் தான். சரி, எனவே இன்று நெதர்லாந்து அணி முதலில் துடுப்படுத்த ஆடிய வேளையில் நெதர்லாந்து அவர்களுக்கு சொந்தமான கிரிக்கெட் ரசிகர் ஒருவரும் அதுபோல நெதர்லாந்து அணியின் உத்தியோகபூர்வமான ஸ்கோரராக இருக்கின்ற ஒரு நண்பரும் பகிர்ந்து கொண்ட விடயம். அவரிடம் இலங்கை அணியின் ஸ்கோரை கேட்டேன், முழுமையாக அவர் தரவில்லை. அவர் பகிர்ந்து கொண்ட விடயமாக மைக்கேல் லெவிட் நெதர்லாந்து அணியின் மிகச்சிறப்பாக துடுப்படுத்த ஆடிய ஒரு வீரர், அண்மைக்கால அறிமுகமாக நேபாள் அணிக்கு எதிராக மிகச்சிறப்பாக ஆடியவர். அவர் மிகச்சிறப்பாக ஆடி 28 பந்துகளில் 55 ஓட்டங்களை எடுத்திருந்தார். அதுக்கு பிறகு அவர் இன்னிங்ஸை ரிட்டையர் செய்து கொண்டார்.
அதேவேளை இலங்கை சார்பாக இன்று வனிது ஹசரங்க, மகேஷ் தீக்ஷன் ஆகியோர் பந்து வீசவில்லை. எனவே அது ரசிகர்களுக்கு ஒரு சின்ன ஆறுதல், அப்பாடா இலங்கையின் முழுமையான பலம் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் துடுப்பாட்டத்தில் இலங்கை அணி மிக தடுமாறி இருந்தது. முதல் 30 ஓட்டங்களுக்குள் இலங்கை 4 விக்கெட்டுகள் இழக்கப்பட்டன. அதற்கு பிறகு உங்களுக்கான ஸ்கோர்களை தொடர்ச்சியாக நாங்கள் தந்து கொண்டிருந்தோம். ARV Loshan ஸ்போர்ட்ஸின் மூலமாக அடிக்கடி அந்த ஸ்கோர் விவரங்களை Facebook பக்கம் மூலமாக அப்டேட் செய்து கொண்டிருந்தோம். இன்னொரு முக்கியமான விடயத்தையும் சொன்னேன் நண்பர்களுக்கு, இது இனி தொடர்ந்து வருகின்ற பயிற்சி போட்டிகளுக்கும் இதுதான் முக்கியமான விடயம். எந்த ஒரு போட்டிக்கும் நீங்கள் லைவ் ஸ்ட்ரீம் தேடாதீர்கள். எந்த ஒரு போட்டியும் நேரடியாக காண்பிக்கப்படாத இரண்டே இரண்டு போட்டிகள் தவிர, ஆஸ்திரேலியா மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான போட்டி அது தொலைக்காட்சியில் காண்பிக்கப்படும். அதுபோல இந்திய பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டி. வேறு எந்த போட்டியும் நேரலையில் காண்பிக்கப்படாது. எனவே நீங்கள் லைவ் ஸ்ட்ரீம் தொலைக்காட்சியில் இணையத்தின் மூலமாக பார்க்க வேண்டும் என்று தேடாதீர்கள். என்று இலங்கை அணி ஒரு கட்டத்தில் வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று இருந்தது. 30 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை, 30 ஓட்டங்களுக்குள் 4 விக்கெட்டுகளை இழந்திருந்தது. பின்னர் வனிது ஹசரங்க வந்து 5-6 ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். 6 6 6 6 6 என்று 5-6 ஓட்டங்களை விளாசிய பிறகு ஆறாவது பந்திலே ஆட்டம் இழந்தார். அந்த வேளையில் இலங்கை 12 ஓவர்களில் 99 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்திருந்தது. இன்னும் 93 ஓட்டங்கள் அல்ல 83 ஓட்டங்கள் இலங்கைக்கு தேவைப்பட்டிருந்தன 8 ஓவர்களில் வெல்லக்கூடிய சாத்தியக்கூறு இருந்தது. அதற்கு பிறகு மிகச்சிறப்பாக ஆடிய தசுன் சானக, துனித் வெல்லாலகே ஆகியோர் இந்த போட்டியை கொண்டு போய் கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் 14 ஓவர்களில் இலங்கைக்கு 57 ஓட்டங்கள் தேவைப்பட்டன. 6 ஓவர்களில் தனஞ்சய டி சில்வாவும் தசுன் சானகவும் அந்த வேளையில் துடுப்படுத்தாடி கொண்டிருந்தார்கள். துனித் வெல்லாலகேயும் தசுன் சானகவும் துடுப்படுத்தாடி கொண்டிருந்த வேளையில் இலங்கை 16 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 139 ஓட்டங்களை எடுத்தது. ஒரு கட்டத்தில் இலங்கை அணி இறுதி ஓவரில் இலங்கைக்கு 20 ஓட்டங்கள் தேவைப்பட்டன. ஆனால் இறுதி ஓவருக்கு செல்லும் முதல் இலங்கை சகல விக்கெட்டுகளையும் எடுத்து 18 ஓவர்கள் 3 பந்துகளில் 161 ஓட்டங்களை எடுத்து 20 ஓட்டங்களால் இலங்கை அணி தோற்று போயிருக்கின்றது. மிகச்சிறப்பாக பந்து வீசிய நெதர்லாந்து அணியின் ஆரியன் தத் 20 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். கைல் கிளைன் 2 விக்கெட்டுகளையும் லோகான் வான்பிக் 1 விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார்கள். இனி நெதர்லாந்துக்கு அடுத்த பயிற்சி போட்டி கனடா அணிக்கு எதிராக டலாஸில் இடம்பெற போகிறது. அதுபோல இலங்கை அணிக்கு அடுத்த போட்டி அயர்லாந்து அணிக்கு எதிராக இடம்பெற போகிறது. இப்போது விடயம் என்னவென்று சொன்னால், இலங்கை நெதர்லாந்து அணியை சந்திக்க போகின்ற பிரிவு ரீதியிலான ஆட்டம் இடம்பெற போகிறது வருகின்ற 16ஆம் தேதி. இங்கே பயிற்சியில் தோற்றதுக்கு 16ஆம் தேதி இலங்கை அணி பழிவாங்கக்கூடிய வாய்ப்பு தாராளமாக இருக்கிறது. இதுல இருக்கிற மிக முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், இன்றைய நாளின் தோல்வி தோல்விதான், அதை நாங்கள் மாற்ற முடியாது. வானிது பந்து வீசவில்லை, தீக்ஷண பந்து வீசவில்லை, இப்படியான காரணங்களை சொல்ல முடியாது. ஆனால் இது பயிற்சி போட்டி தான். இதில் பெரிய அளவில் எங்களுக்கு நன்மையோ தீமையோ ஒரு பக்கம் கிடையாது. இந்த பயிற்சி போட்டிகள் தோற்றாலும் பரவாயில்லை, பெரிய பெரிய அணிகள் எல்லாம் பயிற்சி போட்டிகள் தோற்றுதான் இருக்கின்றன, அதில் எந்த கவலையும் இல்லை. ஆனால் ஒன்று, இப்போது இதை இலங்கை அணியை கலாய்ப்பவர்கள் நிச்சயமாக கொண்டாட போகின்றார்கள். இலங்கை அணி ரசிகர்கள் இலங்கையின் சின்ன சின்ன தோல்விகளுக்கும் நிச்சயமாக மனம் நொந்து போகின்ற பல பேர் இங்கே இருக்கின்றார்கள் என்று எனக்கு தெரியும். இது போல இன்னொரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். சின்ன அணிகளுக்கு எதிராக எல்லாம் நீங்க ஆடி தோற்று போறீங்களே, இப்படி இருக்கும்போது பெரிய அணிகளோடு என்ன செய்ய போகிறீர்கள், இப்படியான கேள்விகள் ஒரு பக்கம் வரும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதான். அப்படியான கலாய்ப்புகள் தாராளமாக இங்கே இருக்க போகின்றன. நமீபிய அணியோடு, ஐக்கிய அரபு அமீரகத்தோடு, நெதர்லாந்து அணியோடு, இப்படியான அணிகளோடு கூட தோற்கின்றீர்கள் என்று பல பேர் சொல்லலாம். ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். இலங்கைக்கு நெதர்லாந்து அணிகளுக்கும் இடையிலான T20 சர்வதேச போட்டிகளின் வரலாற்றில் ஹெட் டு ஹெட் இரண்டு அணிகளும் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டதில் 3 போட்டிகள் இலங்கை 3லும் வென்றிருக்கிறது.
அண்மை காலமாக கடைசியாக இடம்பெற்ற 2 போட்டிகளும் 2021, 22 இடம்பெற்றவை. அதில் ஒன்றில் இலங்கை 8 விக்கெட்டுகளால் வென்றது. இறுதியாக இடம்பெற்ற போட்டி ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற T20 உலகக்கிண்ண போட்டிகளின் போது இலங்கை 16 ஓட்டங்களால் வென்றது. ஆனால் இப்போது இருக்கின்ற நெதர்லாந்து அணி முன்பை போல பலவீனமான அணி ஒன்றும் கிடையாது. மிகச்சிறப்பான அணி. நேபாள அணிக்கு எதிராக அற்புதமாக ஆடிவிட்டு வந்தது. நடந்து முடிந்த முக்கோண தொடரிலும் கூட அயர்லாந்து மற்றும் ஸ்காட்லாந்து அணிகளுக்கு எதிராக சிறப்பாக ஆடியிருக்கிறது. எனவே இந்த அணியை பயிற்சி போட்டியில் நாங்கள் தோற்றுவிட்டோம், எனவே அடுத்து வரப்போன்ற 16ஆம் தேதி போட்டியில் இலங்கை அணி இலகுவாக அடிக்கும் என்றெல்லாம் யோசிக்காதீர்கள். அதிலும் சிக்கல் படலாம். இலங்கை இன்னும் சிறப்பான முறையில் ஆட வேண்டியிருக்கும். ஒன்று வனிதுவின் இன்றைய துடுப்பாட்டம் ஒரு நல்ல ஒரு விஷயமாக அமைந்திருக்கிறது. அதுபோல ஏனைய முழுமையான ஸ்கோர் விவரங்கள் இன்னும் வெளிவரவில்லை என்ற காரணத்தால் முழுமையாக அதை பற்றி சொல்ல முடியாமல் இருக்கிறது. ஆனால் நெதர்லாந்து அணி இலங்கை அணியை பற்றி வர்ணித்து தன்னுடைய உத்தியோகபூர்வமான தளத்திலே ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டது. இலங்கை அணியை எப்படி வர்ணித்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் ஆங்ஸ்டெங்கெக்னர், இதை டச்சு மொழி தெரிந்தவர்களுக்கு இதை பற்றி தெரிந்திருக்கும். அதாவது இந்த ஆங்ஸ்டெங்கெக்னர் என்று சொல்லப்படுகின்ற இந்த விடயம் பொதுவாக விளையாட்டிலே குறிப்பிடப்படுகின்ற விடயம். நாங்கள் ஏற்கனவே ஒரு அணியிடம் தோற்றிருப்போம், அவர்களை வெல்ல முடியாமல் இருந்திருக்கும். ஆனால் வெல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அவர்களை பழி வாங்க வேண்டும் என்று காத்திருப்போம். இது ஜெர்மனிய மொழியிலும் இருக்கிறது, டச்சு மொழியிலும் இருக்கிறது. டச்சு மொழியிலும், அதாவது டச்சு மொழி தான் ஜெர்மனிய மொழி, அந்த மொழியிலும் இருக்கின்ற ஒரு விடயம். எனவே அந்த அணியை வீழ்த்த வேண்டும் என்ற வெறியோடு தாங்கள் ஆடுவதைத்தான் அவ்வாறு குறிப்பிடுவார்கள். அந்த அணியைத்தான் வீழ்த்திருக்கிறார்கள். இலங்கையோடு 3 தடவைகள் கண்ட தோல்வி அவர்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கிறது. இப்பொழுது வந்திருக்கிறார்கள். பயிற்சி போட்டியாக இருந்தாலும் அவர்களுக்கு அது பெரிய உத்வேகத்தை கொடுக்கக்கூடும். இலங்கைக்கு இது ஒரு பெரிய சரிவுதான், பயிற்சி போட்டியாக இருந்தாலும் கூட. எனவே இது ஒரு முன்ஜாக்கிரதையான விடயமாக இருக்கு. இலங்கை இனி வருகின்ற போட்டிகளில் இவ்வாறு தோற்றுவிடக் கூடாது என்பதற்கு நல்ல ஒரு பாடமாக இருக்கும். அடுத்து இலங்கை அணி அயர்லாந்தை சந்திக்க போகிறது என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த பயிற்சி போட்டியை பற்றி பார்ப்பதற்கிடையில் இன்னொரு விடயத்தையும் இங்கே பார்க்க வேண்டும். குறிப்பாக இப்போது இலங்கை இருக்கின்ற நிலையை பொறுத்தவரையில் இலங்கைக்கு அமெரிக்கா ஒரு புதிய தளமாக இருக்கும். அங்கே சென்று ஆடக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது கிட்டியிருக்கிறது. பயிற்சி போட்டிகள் இலங்கைக்கு தக்க பலன்களை கொடுக்கக்கூடும். யார் யார் 11 என்று உறுதிப்படுத்த உதவக்கூடும். எனவே அடுத்து வரப்போன்ற அயர்லாந்து அணிக்கு எதிரான போட்டிக்கு முதல் இன்றைய போட்டியில் நடந்த விடயங்கள் என்ன? இலங்கை வேண்டுமென்றே சில முக்கியமான வீரர்களை ஆடவிடாமல் செய்திருக்கலாம், சில பேரை பந்து வீசாமல் செய்திருக்கலாம். இப்படியான மாற்றங்கள் இருக்கும். எனவே அயர்லாந்து அணிக்கு எதிரான போட்டி வருகின்ற அந்த போட்டியும் இரவு 8 மணிக்கு தான். ஆனால் இடம்பெற போகிறது வருகின்ற 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு இடம்பெற போகிற போட்டி. அந்த போட்டிக்கு முதல் இலங்கை தன்னை தயார்படுத்திக் கொள்ளும். இதே மைதானத்தில் தான் போட்டி. எனவே துடுப்பாட்ட வீரர்கள் இன்னும் ஃபார்முக்கு வர வேண்டும் என்று என்னதான் சொன்னாலும் இலங்கை முதல் 30 ஓட்டங்களுக்குள் 4 விக்கெட்டுகளை இழந்தது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. பார்ப்போம் இலங்கை மீண்டும் திருப்பி அடிக்குமாறு சொல்லி பார்க்கலாம். நண்பர்கள் பல பேர் ஆர்வத்தோடு என்னிடம் நிறைய ஸ்கோர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். இந்த நேரலையில் பார்க்க முடியாது, அவ்வளவுதான். 2 போட்டிகள் தான் தொலைக்காட்சியில் பார்க்கலாம். மற்றபடி இந்த கிரிக்கெட் கிரிக் பாஸ் போன்ற தளங்கள் எல்லாம் இருக்கின்றனவே, இப்படியான தளங்களை நீங்கள் தேடி பார்த்தாலும் கூட சில போட்டிகள் நேரலையாக அவர்கள் ஸ்கோர் போல் டு போல் ஸ்கோர்களை கூட தரமாட்டார்கள். இன்னும் இலங்கை அணி நெதர்லாந்து அணிக்கு எதிராக 5 பந்துகளை வீசி Netherlands அணி 5 ஓட்டங்களை எடுத்திருக்கிறது, எந்த ஒரு விக்கெட்டையும் இழக்காமல். முதலாவது ஒரு மேத்யூஸின் ஓவர் முடிவடைந்த வேளையில் மழை பெய்தது என்று சொல்லி காண்பிக்கின்ற ஸ்கோரோடு தான் பல பேரும் காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே உங்களுக்காக தேடி எடுத்து இந்த ஸ்கோரை தர வேண்டும் என்றுதான் இந்த நேரத்தில் வந்தேன், தந்துவிட்டேன். அதே வேளையிலே அமெரிக்க பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டியும் மழை காரணமாக எந்த ஒரு பந்தும் வீசப்படாமல் கழுவப்பட்டது. இது டலாஸில் இடம்பெற்ற போட்டி. எனவே அமெரிக்காவில் மழை, லாடகில் இடைநடுவே மழை பாதித்து மீண்டும் போட்டி ஆரம்பித்தது. அமெரிக்காவின் டலாஸில் மழை. அதே வேளையில் ஆஸ்திரேலிய நமீபிய அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் இன்னும் சொற்ப வேளையில், இன்னும் 2 மணித்தியாலங்களில் ஆரம்பிக்கும் போது 4:30க்கு அந்த போட்டி போர்ட் ஸ்பெயின் மைதானத்தில் ஆரம்பிக்க போகிறது. எனவே அதிலே எந்த தடையும் இருக்காது. இரவு 8 மணிக்கு, இப்போது அடுத்த நாள் ஆயிற்று தானே, புதன்கிழமை இரவு 8 மணிக்கு தென்னாப்பிரிக்கா தன்னுடைய அணியை இரண்டாக பிரித்து ஆடப்போகின்ற போட்டியும், இரவு 10:30க்கு ஆப்கானிஸ்தான் ஒமான் அணிகளுக்கு இடையிலான போட்டியும் இடம்பெற போகிறது. தென்னாப்பிரிக்க போட்டியும் தாமதித்து ஆரம்பிக்கலாம். காரணம் இலங்கை அடி அதே லோடஹில் மைதானத்தில் தான் போட்டி. ஆப்கானிஸ்தான் ஒமான் அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்று ஆஸ்திரேலியா நமீபியா அணிகள் ஆடப்போகின்ற இந்த போர்ட் ஸ்பெயின் மைதானத்தில் இடம்பெறுகின்ற போட்டி. இதேவேளை இங்கிலாந்து மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையில் இன்று கார்டிஃப் மைதானத்தில் வேல்ஸில் இடம்பெறவிருந்த போட்டி மழை காரணமாக எந்த ஒரு பந்தும் வீசப்படாமல் கழுவப்பட்டது. எனவே இறுதிப் போட்டி இடம்பெறுகின்ற வேளையில் அந்த போட்டியில் இங்கிலாந்து 1-0 என்ற முன்னிலையோடு உள்ளே செல்கின்றது என்ற விடயத்தை இப்போது ஞாபகப்படுத்த வேண்டும். நண்பர்களது கருத்துக்கள் கேள்விகள் இருந்தால் பார்த்துவிட்டு இன்னும் இருக்கின்ற ஒரு சில செய்திகளை மட்டும் தொட்டுவிட்டு போகலாம். உப்புல் தரங்க why did he go to அமெரிக்கான்னு சித்தஞ்சன் கேட்கிறார். தேர்வாளர் குழுவின் தலைவர் அவர் போக வேண்டியது அவசியம். ஜெயசூரிய தான் போக வேண்டிய தேவையில்லை என்று சொன்னேன். தேர்வாளர்கள் கட்டாயமாக போகலாம், ஆனால் 4 பேரும் போக தேவையில்லை. ஒருவர் போனால் போதும், அவர் ஒரு டிராவலிங் செலக்டராக இருப்பார். அது கட்டாயம் தேவையான விடயம் சகோதரர். பயிற்சி போட்டி மட்டுமா லைவா காட்ட மாட்டாங்கன்னு ஷிஃப்ரான் சொன்னார். பயிற்சி போட்டி மட்டும் தான் லைவா காட்ட மாட்டாங்க. 2020 உலகக்கிண்ணம் முழுக்க லைவா காட்டுவாங்க சகோதரர். <laughs> சரி, மெண்டிஸ் இல்லை அண்ணான்னு சொல்லி முகமது நப்லான் கேட்கிறார். ஆமா, குசல் மெண்டிஸும் என்று ஆடி இருக்கவில்லை என்று சொல்லி அறிகிறேன். எனக்கு நிச்சயமாக அது தெரியாத என்ற காரணத்தால் அதை நான் சொல்லவில்லை. சூப்பர் சாட் வேலை செய்யவில்லை என்று சிந்து ஜான்சன் சொல்ற உண்மைதான் சகோதரர். அது இன்னும் வேலை செய்யவில்லை, இப்போது இல்லை அது என்ற காரணத்தால் அது இல்லை. சரி, பரவாயில்லை, அதை நாங்கள் வெகு விரைவில் அதை சந்திப்போம், பரவாயில்லை. எனக்கு அது இல்லாமலே உங்களுக்கான ஸ்கோர்களை தருவதிலும் எனக்கு சந்தோஷம் இருக்கிறது. நிஷாந்த் ரவீந்திரகுமார், உங்களோட ஸ்போர்ட்ஸ் கிரிக்கெட் அப்டேட் கேட்டதுக்கு பிறகுதான் நித்திரை வரும். சந்தோஷம் சகோதரா, நீங்க வெளிநாட்டு நேரத்தில் நித்திரை கொண்டாலும் கூட ஸ்கோரை கேட்டு நித்திரை கொள்றீங்கன்னு சொல்றது எனக்கு சந்தோஷம் தான். ஜாயின் க்ரூஸ், இலங்கை பிளேயர்ஸ் T20 கிடக்குது, நமக்கு லங்கா பிரீமியர் லீக் தான் முக்கியம் என்று அவர்களது மைண்ட் வாய்ஸை அப்படியே கேப்சர் பண்ணியிருக்கிறார் நம்ம ஜாயின் க்ரூஸ். என்று இலங்கையில் இயங்குகின்ற இந்த ட்ரோல் தளங்கள் நிறைய இருக்கே, அதுல ஒரு படத்தை போட்டிருந்தார்கள். தனஞ்சய டி சில்வா தசுன் சாணக்கவும் செல்ஃபி எடுக்கின்றார்கள் இங்கேயோ கடற்கரையில், ஹாலிடே மோட் ஆன் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார்கள். அப்படியும் பார்க்கலாம். சரி, Netherlands will improve in cricket. Nishanth Ravindrakumar, நிச்சயமாக அந்த அணிகள் எல்லாம் பெரிய பெரிய முன்னேற்றங்கள் இங்கே காண்கின்றன. குவைத்திலிருந்து ஜாகிர் ஹுசைன் ரொம்ப நன்றி. கரை சிவனேசன் ஜெர்மனியிலிருந்து இணைந்திருக்கின்றார். இலங்கையிலிருந்து முகமது அரூஸ் வந்திருக்கிறார். கனடா, சவுதி, ஜெர்மனி இப்படி நாடுகளிலிருந்து தான் நிறைய நண்பர்கள் இங்கே இணைந்திருக்கிறார்கள். கட்டார், சவுதி அரேபியா, மத்திய கிழக்கு நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் போன்ற இடங்களில் பல பேர். இலங்கை நீன் ராஜபக்சன், குசல் பெரான், நஃபீ சொல்கிறார். எவ்வளவு தூரம் இப்போது அணியிலே அவர்கள் இல்லாத காரணத்தால் எவ்வளவு தூரம் அதை சொல்ல முடியுமோ தெரியாது.
மற்றபடி நின்று ஆடக்கூடிய வீரர்களும் அதுபோல ஓட்டங்களை பெறக்கூடிய வீரர்களும் கட்டாயம் தேவை. இந்த நாளில் இந்த பயிற்சி போட்டிகள் இருக்க நேற்றைய நாளில் இடம்பெற்ற சில பயிற்சி போட்டிகளை பற்றிய விடயங்களையும் இப்போது நான் சொல்லிவிட்டு போகலாம் என்று நம்புகிறேன். அதுபோல இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயமும் இங்கே இருக்கிறது. நேற்றைய நாளில் இடம்பெற்ற சில பயிற்சி போட்டிகளை அவதானித்து பார்த்தோம் என்று சொன்னால், உகண்டா நமீபியா அணிகளுக்கு இடையிலான போட்டியில் நமீபியா 5 விக்கெட்டுகளால் வெற்றி கிட்டியது. பப்பா நியூகினியா ஒமான் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் ஒமான் 5 பந்துகள் மீதம் இருக்க 3 விக்கெட்டுகளால் வெற்றி கிட்டியது. கனடா நேபாள் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் கனடா 63 ஓட்டங்களால் அற்புதமான வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது இங்கே முக்கியமானது. இப்போது இந்த பயிற்சி போட்டிகளை பற்றிய தரவுகளையும் பதிந்து கொண்டு வருகின்றார்கள். இதிலே அதிகமான விக்கெட்டுகளை எடுத்தவராக ஹெய்லிகர் என்று அழைக்கப்படுகின்ற கனடிய நாட்டு வீரர் 4 விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார், 20 ஓட்டங்களை கொடுத்து. ஆக்கி பிலியாஸ் ஒமானின் சகோதர வீரர் 3 விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார், 22 ஓட்டங்களை கொடுத்து. அதுபோல பப்பா நியூகினியாவின் அலை நோ 2 விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக நமீபியாவின் நிக்கோலஸ் டாவின் இருக்கின்றார். கனடாவின் நிக்கோலஸ் கேர்டன் இருக்கின்றார், 52 ஓட்டங்கள். டாவின் 54 ஓட்டங்கள். ரோஜர் முகாசா உகாண்டா அணியின் வீரர் 51 ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். எனவே சின்ன சின்ன அணிகளும் இப்பொழுது ஆடுகின்றன. தொடர்ந்து வருகின்ற பயிற்சி போட்டிகளை எதிர்பார்த்திருப்போம். உங்களுக்கு பிடித்த அணிகளாக இருக்கின்ற அணிகள் சிலவற்றின் பயிற்சி போட்டி விவரங்களை சொல்லியிருந்தேன். எனவே அந்த போட்டிகளை நாங்கள் பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவில் ஒரு வீரர் அதிரடி முடிவை எடுத்திருக்கின்றார். ஒன்று மிச்சல் ஸ்டார்க் எடுக்க போன்ற ஒரு நாள் சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுகின்ற முடிவை பற்றி நான் சொல்லியிருந்தேன். இவர் Joe Burns, ஆஸ்திரேலிய அணியின் 32 வயதாக இருந்த முன்னாள், இல்லாவிட்டால் முன்னாள் என்று சொல்ல முடியுமோ தெரியவில்லை, ஆரம்ப துடுப்பாட்ட வீரர். ஆனால் இப்போது அவருக்கான வாய்ப்பு எடுக்கப்பட்டது. அவர் டேவிட் வார்னரின் ஓய்வுக்கு பிறகு மீண்டும் வரலாம் என்று சொல்லி கருதப்பட்டது. ஆனால் குயின்ஸ்லாந்து பிராந்தியம் அவருக்கான ஒப்பந்தத்தை ரத்து செய்திருந்தது. இப்போது அவருக்கு 34 வயது. எனவே 2025 24-25 பருவகாலத்தில் ஆஸ்திரேலியா ஒப்பந்தத்தை இழந்தாலும் பரவாயில்லை, தன்னுடைய பிராந்திய அணியின் ஒப்பந்தத்தை இழந்துவிட்டார். ஏற்கனவே ஆஸ்திரேலிய அணிக்காக இவர் 23 டெஸ்ட் போட்டிகளில் ஆடியவர். சராசரி ஒன்றும் அவ்வளவு மோசம் கிடையாது, 36.97. ஆடிய 40 இன்னிங்ஸில் 4 சதங்கள் 7 அரை சதங்களை எடுத்துக் கொண்டவர். ஒரு நாள் போட்டிகளில் பெரிய அளவு அவர் சோபிக்கவில்லை. முதல் தர போட்டிகளில் 37 என்ற சராசரியில் கிட்டத்தட்ட 10,000 ஓட்டங்கள். ஆனால் இப்போது அவர் ஆஸ்திரேலியாவிலிருந்து விலகி இத்தாலி அணிக்கு ஆடுவதற்கு இணங்கி இருக்கிறார். என்னடா இது திடீரென்று இத்தாலி அணிக்கு போகிறார் என்றால், இத்தாலி 2026 T20 உலகக்கிண்ண போட்டிகளில் ஆடுவதற்காக தான் இத்தாலி அணிக்கு ஆடுவதற்கு இப்பொழுது அவர் முனைந்திருக்கின்றார். காரணம், கடந்த பிப்ரவரியில் அவரது சகோதரன் இறந்துவிட்டார், மூத்த சகோதரன். அவரது விருப்பமாக தான் இப்பொழுது இத்தாலி அணிக்கு ஆடுகிறார். 85 என்பதுதான் இவரது இலக்கமாக, புதிய ஜெர்சி இலக்கமாக இங்கே இருக்க போகுது. காரணம் என்னன்னு சொன்னால், அவருடைய சகோதரன் பிறந்த ஆண்டு 85. அதுபோல அவர் இறுதியாக ஆடிய அணிக்காக அவர் ஆடியது நோர்தர்ன் பெடரல்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற அணிக்காக அவர் ஆடியிருந்த அவரது சகோதரன், அவர் அணிந்திருந்த ஜெர்சி இலக்கம் 85. எனவே தன்னுடைய தாயாரின் பிறப்பின் அடிப்படையில் அவர் இத்தாலியைச் சேர்ந்த ஒருவர். எனவே அவரின் அடிப்படையில் இவருக்கு இத்தாலிய பாஸ்போர்ட் இப்பொழுது கிடைத்திருக்கிறது. எனவே இப்பொழுது இத்தாலிய அணி France, Isle of Man, Luxembourg மற்றும் துருக்கி ஆகிய அணிகளோடு பிரிவு ஒன்றிலே அடங்கியிருக்கிறது. ஐரோப்பிய வலயத்தில் வருகின்ற ஜூன் 9 முதல் 16 வரை இத்தாலியின் ரோமில் தான் தெரிவு போட்டிகள் இடம்பெறப் போகின்றன. எனவே அந்த போட்டிகளுக்காக இப்போது அவர் இத்தாலிய அணிக்காக ஆடி T20 உலக கிண்ணத்தில் இத்தாலிய தகுதி பெறச் செய்வதற்காக முனைந்திருக்கின்றார். வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். ஒரு இலட்சியத்தோடு இப்பொழுது இத்தாலிக்காக ஆடப்போகின்ற முன்னாள் ஆஸ்திரேலிய வீரருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இப்பொழுதெல்லாம் அநேகமான வீரர்கள் அவ்வாறு தானே தங்களுடைய தாங்கள் வழமையாக ஆடுகின்ற சர்வதேச அந்தஸ்து பெற்ற டெஸ்ட் அணியோ இல்லாவிட்டால் முழுமையான ICC அந்தஸ்து பெற்ற அணிகளுக்கான ஆடி முடிகின்ற காலம் முடிந்த பிறகு அவர்களது விசா அடிப்படையில் அவர்கள் வேறு அணிகளுக்கு சென்று ஆடலாமா என்ற அடிப்படையில் பார்ப்பார்கள். இப்போது Joe Burns அவ்வாறு இத்தாலிக்கு செல்கின்றார். இது ஒரு பக்கம் இருக்க, இலங்கையின் இளையோர் அணி, இலங்கையின் 19 வயதுக்கு உட்பட்ட அணி இப்பொழுது இங்கிலாந்துக்கு செல்ல போகிறது. 3 ஒருநாள் போட்டிகள் மற்றும் 2 முதல் தர போட்டிகளில் ஆடுவதற்காக இதை பற்றி அறிவித்தல் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் மூலமாக இப்பொழுது அனுப்பப்பட்டிருக்கின்றது. முக்கியமானது. இந்த போட்டிகள் வருகின்ற ஜூன் ஜூலை மாதங்களில் இடம்பெற போகின்றன. எனவே முதலில் ஒரு பயிற்சி போட்டி இடம்பெற போகிறது. அதுக்கு பிறகு இங்கிலாந்து லயன்ஸ், இங்கிலீஷ் லயன்ஸ் அணியோடு 3 ஒருநாள் போட்டிகள் ஜூன் 28, ஜூலை 1, ஜூலை 3 ஆகிய நாட்களிலும், பிறகு 2 முதல் தர போட்டிகளும் இடம்பெற போகின்றன. 4 நாள் முதல் தர போட்டிகளாக அவை அமைய போகின்றன. இதேவேளை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் இன்னும் ஒரு அறிவித்தலையும் கொடுத்திருக்கிறது. மழை, சீரற்ற வானிலை காரணமாக தொடர்ச்சியாக இப்பொழுது போட்டிகள் எல்லாம் குழம்பிக் கொண்டிருப்பதன் காரணமாக இப்பொழுது மேஜர் கிளப் T20 போட்டிகளின் காலிறுதி மற்றும் அரையிறுதிப் போட்டிகள் நாட்கள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஜூன் மாதம் 3ஆம் தேதி இந்த போட்டிகள் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மூவாஸ் அணிக்கும் ஏஸ் கேபிட்டல் அணிக்கும் இடையிலான மூன்றாவது காலிறுதிப் போட்டி NCC மைதானத்தில் இடம்பெறும் வருகின்ற ஜூன் 3ஆம் தேதி காலை 9:45. இரண்டாவது காலிறுதிப் போட்டி ப்ளூம்ஃபீல்ட் மற்றும் CCC அணிகளுக்கு இடையில் இடம்பெறும் NCC மைதானத்தில், அது 2 மணிக்கு. இதே வேளையில் முதலாவது காலிறுதிப் போட்டி NCC மற்றும் கால்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி கொழும்பு SSC மைதானத்தில் 9:45 இடம்பெற போகிறது ஜூன் மாதம் 3ஆம் தேதி. அதே போல தமிழ் யூனியன் மற்றும் DRC அணிகளுக்கு இடையிலான நான்காவது காலிறுதிப் போட்டி அது SSC மைதானத்தில் பிற்பகல் 2 மணிக்கு. பின்னர் அரையிறுதிப் போட்டிகள் ஜூன் மாதம் 5ஆம் தேதியும் இறுதிப் போட்டி ஜூன் 7ஆம் தேதியும் இடம்பெற போகின்றன. இவை SSC மைதானத்தில் இடம்பெற போகின்ற போட்டிகள். எனவே அதையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டேன். அதே வேளையில் இன்னொரு பக்கம் இந்தியாவும் ஆஸ்திரேலியா ஏயும் வரப்போன்ற பார்டர் கவஸ்கர் கிண்ணத்துக்கு முதல் அதற்கான தயார்படுத்தலாக தங்களது இளையோரை மோதவிடக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்பொழுது உருவாகி இருக்கிறது. 2 4 நாள் போட்டிகள் மெக்கே மைதானத்திலும் MCG Melbourne மைதானத்திலும் இடம்பெற போகின்றன. டெஸ்ட் போட்டிகளுக்காக காத்திருக்கின்ற வீரர்களுக்கு ஒரு வாய்ப்பு இதன் மூலமாக கிடைக்கும் என்று கருதப்படுகிறது. இந்த பயிற்சி போட்டிகள் இடம்பெற போகின்றன அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி முதல் நவம்பர் 3 வரை மெக்கே மைதானத்தில், அதுக்கு பிறகு மெல்பர்ன் மைதானத்தில் நவம்பர் 7 முதல் 10ஆம் தேதி வரை. இந்த மெக்கே மைதானத்தை பற்றி அண்மையில் ஒரு போஸ்ட் ஒன்றை பகிர்ந்திருந்தேன். ARV Loshan Sports பக்கம் பார்த்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்திய இலங்கை அணிகளுக்கு இடையிலான 92ஆம் ஆண்டு இடம்பெறவிருந்த உலக கிண்ண போட்டிகளின் முதல் சுற்று ஆட்டம் ஒன்று இந்த மழை காரணமாக மெக்கே மைதானத்தில் பாதிக்கப்பட்டது. அந்த வேளையில் கபில் தேவை சந்தித்து ஆலோசனை பெறுகின்ற ஒரு காட்சியை, குறிப்பாக ருமேஷ் ரத்நாயக்க, இலங்கையின் அப்போதைய முன்னணி வீரர், முன்னணி சகோதரி வீரர் கபில் தேவிடமிருந்து ஆலோசனை பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு காட்சி ஒன்று அதிலே காண்பிக்கப்பட்டிருந்தது. அதே மெக்கே மைதானத்தில் தான் இந்த இரண்டு அணிகள் மோதிக்கொள்ள போன்ற போட்டிகள் இடம்பெற போகின்றன. அதுக்கு பிறகு இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான, ஆஸ்திரேலிய இந்திய அணிகளுக்கு இடையிலான போர்டர் கவஸ்கர் கிண்ண போட்டி நவம்பர் 22ஆம் தேதி ஆப்டஸ் மைதானம் பெர்த் மைதானத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. எனவே 5 டெஸ்ட் போட்டிகள் ஆஸ்திரேலியாவுக்கு இந்தியா செல்ல முதல், இந்தியா ஆஸ்திரேலியாவை சந்திக்கும் முதல் இந்தியா தன்னுடைய பயிற்சிகளை எடுத்துக்கொள்வதற்காக 5 டெஸ்ட் போட்டிகள் அதற்கு முதல் சொந்த மைதானத்தில் இந்தியா ஆடப்போகிறது இந்தியாவிலே. அதற்கு பிறகுதான் இங்கே செல்ல போகிறார்கள். இந்த வெக்கா மைதானத்தில் இடம்பெற போகின்ற போட்டிக்கு முன்னதாக பயிற்சி போட்டி ஒன்றும் இங்கே இருக்க போகிறது. எனவே இவை பற்றிய விடயங்கள் எல்லாம் நாங்கள் பிறகு ஒரு தடவை விரிவாக பார்க்கலாம். இந்திய ஆஸ்திரேலிய இளையவர்கள் இந்த ஏ அணிகளில் இடம்பெறும் போது அவர்களுக்கான டெஸ்ட் வாய்ப்புகள் உறுதிப்படுத்தப்படலாம் என்பதுதான் இப்போது பேசப்படுகின்ற ஒரு விடயம். எனவே இளையோரின் மோதல் மூத்தவர்களின் மோதலுக்கு இல்லாவிட்டால் சிரேஷ்ட அணிகளின் மோதலுக்கான ஒரு முன்னோட்டமாக அமையும். சரி, அவை அன்றைய நாளின் நேரலை. உங்களை நான் நீண்ட நேரம் காக்க வைக்க விரும்பவில்லை. நானும் இப்பொழுது தூங்க போகிறேன். நாளைய தினம் முழுமையான ஸ்கோர்களை நீங்கள் ARV Loshan ஸ்போர்ட்ஸ்ல எதிர்பாருங்கள். அதுக்கு பிறகு நாளை இரவு அல்லாவிட்டால் இப்போது இன்றாகிவிட்டது, புதன்கிழமை இரவு நேரலையில் சந்திக்கும் இடையில் முழுமையான விடயங்களை பார்க்கலாம். சுரேஷ் இணைந்திருக்கின்ற சுரேஷ் மகேசன், நல்லா இருக்கிறேன் சுரேஷ், நன்றி சுரேஷ் அண்ணான்னு குறிப்பிடுங்களா? ஓகே, எனக்கு தெரிந்த ஒரு தெரியாத தச்சா அப்படி இருந்தால் அண்ணான்னு வைத்துக் கொள்ளுங்கள். ஓகே, இலங்கை அணியின் ஒரு நாள் அணி தலைவர் மாற்றம் செய்யப்படுமா அண்ணா என்று சொல்லி கேட்டுக்கின்றார். தலைவர் என்று செல்லமாக கூப்பிடாம வேண்டாம். தலைவர் என்ற பெயர் ஒரு பெரிய அர்த்தம் பொதிந்த ஒன்று. அதை சாதாரணமானவர்களை கூப்பிட்டு நான் வேடிக்கையாக கூட தலைவா என்று சொல்லி கூட வேடிக்கையாக நான் சொல்வதில்லை. அது அவரவருக்குரியது. எனவே வேணாம், அண்ணா என்று சொல்வதே அன்பு, சந்தோஷம். இல்லாவிட்டால் லோஷன் என்று தாராளமா நீங்க சொல்ல ஒரு பிரச்சனை இல்லை. நியூசிலாந்து அணிக்கு ஏன் பயிற்சி போட்டி இல்லை என்று தங்க மகள் கேட்டுக்கிட்டார். சில அணிகள் பயிற்சி போட்டிகளை விரும்பவில்லை. நான் சொல்லியிருந்தேன், பாகிஸ்தான் இங்கிலாந்தோடு ஆடுகிறது. எனவே இங்கிலாந்து பாகிஸ்தான் அணிகள் தங்களுக்கு பயிற்சி போட்டி வேண்டாம் என்று விட்டன. இந்தியா ஒரே ஒரு பயிற்சி போட்டி கேட்டது. நியூசிலாந்து அவ்வாறு தான் பயிற்சி போட்டிகளை கேட்கவில்லை. போட்டி நடக்கும்போது ஜாயின் குரூஸ் கேட்டார். போட்டி முடிந்த பிறகு நான் நேரலை வரலாம் என்று நம்புகிறேன். 8 மணிக்கு இடம்பெறுகின்ற போட்டிகள் அநேகமாக 12 1 மணிக்கு முடியும். தாராளமாக எனக்கு அடுத்த நாள் வேலை அவசரமான, எனக்கு இந்த சட்டக்கல்லூரி வகுப்பு இல்லாத நாளில் நான் நேரலை வரலாம். அதிகாலை 6 மணிக்கு இடம்பெறுகின்ற போட்டிகள் தான் கொஞ்சம் சிக்கல். அப்படி எனக்கு வேலை இல்லாத நாட்களில் போட்டி முடிந்த பிறகு காலையிலேயே வருகிறேன். எப்படியும் இது நேரலை வந்தாலும் ஒளிப்பதிவு செய்து பார்க்கலாம் தானே. அதை பற்றி அறிவித்தல் போட்டிகள் இடம்பெறும் போது தருகிறேன். ஓகே, அடுத்த நண்பர்களது கேள்விகள். இலங்கை உலகக்கிண்ண போட்டிகளில் 0% Star Sports semifinals predictions same position 2020 உலகக்கிண்ண முகமது அருள் சொல்கிறார். அப்படித்தான் எல்லாரும் சொல்கிறார்கள். நம்ம கணிப்பு வெகு விரைவில் வரும். இப்போதைக்கு நான் ஒவ்வொரு அணிகள், இரண்டாவது அணி பாகிஸ்தான் அணியை பற்றிய முன்னோட்டத்தையும் இன்று தந்துவிட்டேன். ஒவ்வொரு அணிகளும் வரும்போது அந்த அணிகளுக்கான வாய்ப்புகள் மற்றும் அந்த அணிகள் வரக்கூடிய சுற்றுகளை பற்றி என்னுடைய கருத்தை சொல்லிவிடுகிறேன். அதுக்கு பிறகு நீங்கள் அரையிறுதி அணிகளை தீர்மானிக்கலாம். எனவே அரையிறுதி அணிகள் வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதுக்கு முதல் நான் அரையிறுதி அணிகளுக்கான வாய்ப்பு, ஒவ்வொரு அணிகளும் எந்தெந்த இடத்தை பெறும் என்று என்னுடைய கணிப்பை தந்து விடுகிறேன். அது மாறுபடலாம் தாராளமாக. என்னுடைய அலசல் பிழையா போனால் கூட அதில் பிரச்சனை இல்லை. காரணம் நம்முடைய அலசல் அவ்வளவுதான். நீங்கள் ஒவ்வொருவர் கூட உங்கள் கருத்தை சொல்லலாம். ஓகே, எனவே இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதன்கிழமை நேரலையில். வழமையான போட்டிகள் முடிந்த பிறகு உங்களுக்கான முழுமையான விடயங்களோடும் இலங்கை அணி நெதர்லாந்தோடு ஆடிய போட்டியின் ஸ்கோர் விவரங்களோடும் முழுமையாக உங்களை சந்திக்கிறேன். இணைந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.